ரவை மோதகம் வந்துருக்கு. பாட்டி உஷாரா போகிறா. இப்போ காலமாக விடிய எவ்வளோன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துருக்கேன். பாருங்க இந்த இடம் வந்து எப்படி இருக்காண்டு. கடைகள் திறந்துருக்கு தான். நான் சாப்பாடு கடையெல்லாம் பூட்டி கிடக்குது. வளமே அந்த கடையெல்லாம் சாப்பிட்றேன் நான். அந்த கடை பூட்டி இருக்கிறேன். இப்போ என்ன இங்கே சாப்பாடு கடையை தேடி போய் கொண்டிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை எல்லா இடத்துலையும் சனி ஞாயிறு தான் சாப்பாடு கடை திறக்கும். ஆனால் இங்கே வந்து சனி ஞாயிறு சாப்பாடு கடை பூட்டி கிடக்குது. பார்ப்போம். எல்லா கடையும் அடைச்சு கிடக்கு, பூட்டி கிடக்கு. மரங்கள் மட்டும் பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. என்னத்தை சாப்பிட என்னத்தை குடிக்க ஒன்றுமே தெரியலையே. எல்லாம் பானுங்களை வச்சு சா பான் சாப்பிடலாம் தான். பார்ப்போம். இது கோவாவே விட வித்தியாசமாக இருக்குது. சுதனுக்கு கிடைத்த மாற்றம் கடை பூட்டு. ஞாயிற்றுக்கிழமை கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க. நல்லா வருவீங்கள்டா. டூரிஸ்ட்டாக மதிக்கிறேன் போல அவங்க. இங்கே இந்த கடையும் பூட்டு. மீன் சாப்பாடு ஆதி ஹிப்ஹாப் தமிழ் ஆதி பான்பராக் மாஸ்டருக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்கேன். ஃபுட்டு இல்லை சொப்பு closed. No Sunday no food. ஆ என்ன பிரச்சனைண்டா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா கடையிலும் பூட்டான். இங்கே இதில் ஒரு கடைக்கு வந்தால் இந்த கடையும் பூட்டி கிடக்குது. நல்லா வருவீங்கள்டா. இங்கே சைனீஸோ சைனீஸ்காரன்டா கசாமுஷா சாப்பாடுகள். ஐயோ கடை போட்டு பூட்டு பூட்டு நல்லா வருவீங்க. டே பசிக்குதுடா, கடையை தருவாங்கடா. இங்கே இந்த கடை பூட்டு பூட்டு. இது லோண்ட்ரி மட்டும் இல்லை, சாப்பாடு கடையில் லோண்ட்ரியை திறந்து வச்சுருக்காங்க. வாழைப்பழத்தை தான் பண்ணி சாப்பிட்டுட்டு போகணும் போல. நேந்திரம் வாழைப்பழம். இது மொரீசியஸ் நிலைமையோ வெளிநாடு மாதிரி தான் கிடக்கு. கிட்டத்தட்ட நல்லா சுத்தமாக இருக்குது. இது கோவா, இது எல்லாமே இந்த மொரீசியஸு மற்றது வேறு வேறு சின்ன சின்ன நாடுகள். இந்த மரத்துக்கிட்ட கிளையை வெட்டுறாங்க, நல்லா இருக்குது. மரத்தின் கிளையை வெட்டுறாங்களா, அப்படி தான் இருக்கும், நல்லது. ஏனெண்டா மரம் வந்து வெட்டக்கூடாது. நீங்கள் பார்க்குற அதே இடம் தானே. ஆனால் பாருங்க வித்தியாசத்தை. ஞாயிற்றுக்கிழமை கடை எல்லாம் போட்டு உடனே கடை மட்டும்தான் திறந்துருக்கு. வாழைப்பழ கடை.
ಅವು ಮುಂದೆ ಪಾಡ್ನ ದೋಸೆ.
இங்கே பாருங்க, ஒன்று கூட இல்லை. ஹோட்டல் பிரகாஷ், பிரகாஷ் ஐயா அங்கே நிற்கிறீங்க. இந்த முன்னுக்கு லைட் எரியுது, அதுவும் போட்டு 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 போட்டு. டேய் ஏண்டா அப்படி போட்டு கொள்றீங்க? சரா கடை அதை திறந்து வச்சு என்ன பண்ண போகிறாங்களே? என்னடா ஞாயிற்றுக்கிழமை தானே, குளிப்பாங்களா அதில்? இப்போ தான் திறக்கிறாங்களா? யாரா குறையா இந்தா மீல்ஸ் ரெடின்னு போட்டுருக்காங்க. எக்ஸ்கியூஸ், ஃபுட்டு ரெஸ்டாரண்ட் க்ளோஸ்டா?
இல்லை, இப்போ இந்த இப்போ ரெண்டு மணிக்கு
இங்கால இருக்குமா ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்? அதெல்லாம் க்ளோஸ்டு. ஓகே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மும்பை என்னத்துக்கு இதுக்கு வந்துடுறாங்க. என்னது பேங்க் பெங்களூருக்கு நிலைமை. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மேலே நடந்து வந்துட்டேன். பக்கத்தில் ஒரு பத்து கடை இருந்தது. ஒரு கடையில எங்களுக்கு சாப்பாடு வேண்ட முடியல. அப்பா இல்லை, நிறைய தூரம் நடந்து வந்துட்டேன். எல்லா கடையிலும் பூட்டி கிடக்கு. பசிக்குது. இன்னைக்கு சண்டே தானே.
ம் கூட்ட மாட்டா, ஆனா ஒரு இடத்துல எல்லாம் கூட்டுவான்.
ஒரு சில இடம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் திறப்பாங்களா? ஸ்கூல் கிரவுண்டு இது, எலக்ட்ரிக் ஆட்டோ.
என்ன உங்களுக்கு டிஃபன் சாப்பாடா சாப்பிட்டா போதான்.
ஆ
அந்த இது ஒரு இது காணுதா?
ஓ ஓ மீன் மார்க்கெட்டு.
ஆ, அது மார்க்கெட்டு தான், மீன் மார்க்கெட். மீன் மார்க்கெட் உள்ளே போனால் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்.
ஆ சரி சரி. இது இது சாப்பாடு கடையா?
சரியா? இங்கே சாப்பாடு கடை முப்பத்தஞ்சு தான்.
சரி அண்ணா. எவ்வளோ அண்ணா? நீங்கள் எங்கே? இங்கே கேரளாவோ ஸ்ரீலங்காவா?
ஆ, இல்லை இல்லை, நான் இங்கே தான். நான் ஸ்ரீலங்கா இல்லை, இங்கே தான்.
போயிட்டு வாங்க. இல்லை இல்லை, வச்சு வச்சுருங்க. உள்ளுக்கு பஸ் ஸ்டாண்ட்.
அது உள்ளே போனால் பஸ் ஸ்டாண்டு.
சரிங்க.
அங்கே போத்தில் போகிற பஸ்ஸு கேட்டால் சொல்லுவோம்.
ஆ ஹோட்டல் சுவாகாதி. அப்பாடா, இப்போ நான் சாப்பாடு கடைக்கு வந்திருக்கிறேன். பசிக்குது, போய் நல்லா வெட்டு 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 அந்த வெட்டும். சாப்பாடு முக்கியம், சோறு முக்கியம். ரவா ரொட்டியா, வெஜ் புலாவ், லெமன் ரைஸ். சாப்பிட்டதுக்கு நூற்றி அஞ்சு ரூபா, பரவாயில்லை. சரி சரி.
ரவை, மோதகம், வடை. இது என்ன பேர்? பஜ்ஜியா? Bajji. YouTube YouTube Sri Lanka. Thank you. நான் பேச போகிறேன். இது என்ன இது? தயிர் வடை. இது
தெய்யோட வானியன் பஜ்ஜி, பொடி,
ஆ கேரளா. ஓ பலாவ் சாப்பிட்டுட்டா நல்லா இருந்தது. மற்ற நல்ல பம்பலா பழகினம். அவையிலும் சரியான வேலையில் அனுப்பினோம். அவையிலையும் குழப்பக்கூடாது. குழப்புறதால என்ன நாங்கள் கதைச்சிட்டு போவோம், அவைகளுக்கு தான் பேச்சு விழும். இங்கே இருந்து இப்போ நான் எங்கே போக போகிறேன்னு சொன்னேன், இங்கே இருந்து தமிழாக்கள் வாழ்கிற இடம், அதான் இலங்கை தமிழாக்கள் வாழ்கிற இடம்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்தேன். நான் மங்களூரில் கோடி கோடிக்கல் கோடிக்கல்னு சொல்கிற ஊர் இருக்காம், அதை தான் போய் பார்க்க போகிறேன். போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பஸ் எடுத்து தான் போக போகிறேன். கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வரும். இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோன்னா மீன் சந்தையை கடந்து தான் போகணும். சின்ன மீன் சந்தை. பத்து மணி மரக்கறிகள் வச்சு விற்கிறோம்.
பேக்கெட் ஐட்டம் தான் எவ்வளோ?
கொய்யா ரம்புட்டானது. இது வாழைப்பழ கடை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிய எவ்வளோன்னா வந்திருக்கு. பாட்டி உஷாரா போகிறா. எப்பா எவ்வளோ மரக்கறி நெஞ்சு. மங்களூர் கீரை. ஏதோ மொரிசியஸ் சந்தைக்குள்ளுக்கு போகிற மாதிரி கிடக்கு. ஏன்னா அங்கேயும் இப்படிதான். ஆமாம், மீன் சந்தை. இறால். ஐயோ எப்பா எந்த பெரிய மீன் இதெல்லாம் வந்த சந்தையிலேருந்து தான் பெருகுது போல. ஐஸ் நல்லா குளிருது. ஏசி தேவையில்லை இதுக்குள்ள. இங்கே பாருங்க, எந்த பெரிய மீன். முடியவள போனால் நாளைக்கு மீன் சந்தையை பார்க்கலாம். YouTube. Ah no no photo photo. Hello bye. இதோ பாருங்க, இது என்ன வித்தியாசமான மீனாக இருக்குது. இல்லை பாட்டி மேலே முஷாரா தான் இருக்கேன் பாருங்க. இந்த பெரிய மீன் சந்தை. அங்கே மட்டும் மீன் சந்தை. நண்டு. அப்பா அரிவாள், கணவாய், கணவாய் குஞ்சு. ஐயோ அப்பா, கத்தியால் வெட்டி விட்டாருடா. சரி, அவ்வளோ தான் சம்பவம் தான். சூற மீன் ஊரே மீன் துண்டுல பாருங்க, ஒரு ஒரு மீன் வச்சுருக்கீங்க எப்படி வெட்டுறாரு. என்ன பேர் என்ன இந்த மீனுக்கு? அஞ்சல். அஞ்சல் மீனா? இதான் இருக்கு பெரிய மீன். இது எத்தனை கிலோ வரும்? நாலு கிலோவா? ஆமாம். இந்த மீன் பிடிக்கிறத பார்க்கணும்னா அங்கே போகலாமா ஹார்பருக்கு? அங்கே போனால் பார்க்கலாமா? இங்கால மீன் வந்து எல்லாம் வட்டி உறைஞ்சி கொண்டு கனவாய் விற்கிறேன் பாருங்க. வெட்டுற இடங்கள்லாம் எல்லாம் மட்டிவா நெருப்பு தரமாக வெட்டினோம். எக்ஸ்கியூஸ், ஃபோட்டோ எடுக்கலாமா? ஃபோட்டோ எடுக்கலாமா? ஆ, ஃபோட்டோ ஃபோட்டோ யூடியூப். ஆ, மீன் மீனை ஃபோட்டோ. ஆ, அங்கே இருந்து தொடங்குது வேறுங்க மீன் சந்தை. மலையாளிகளும் இருக்கிறேன் இங்கே. இஞ்சாலயம் இருக்கு. கனவை, நத்தை, நண்டு, ஓடு, நத்தையோ சிப்பி. பாட்டி மேலே தான் நம்பல கிடக்கிறதால காய் வெட்டி போடுவினோம். பாட்டி மேலே நைன்டீன்ஸ் இல்லை டூ. தாத்தா விற்கிறார். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போக வந்து கடைசியாக மீன் சந்தைக்குள்ளுக்கு வந்துட்டேன். அவங்க மட்டுமே இருக்கு பாருங்க.
திருக்கை நண்டு விலையில கேட்கலாம், விலை கேட்டான்னு சொன்னாலும் எனக்கு விளங்காது. இது துளு மொழியில், துளு மொழின்னு சொன்ன வேண்டிய துளு லாங்குவேஜ். இந்த அங்கே ஏதோ இருக்குது அந்த பக்கம். அந்த பக்கம் என்ன மீன் வெட்டி கொடுக்குற இடமோ? ஃபிஷ் மீன் கட் பண்ணும் வெட்டி கொடுக்குற இடம் பாருங்க. இப்போ நீங்கள் வந்து பஸ் எடுத்து போகணும்னா ரெண்டு விதமான பஸ் இருக்கீங்க. ஒன்று ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட், மற்ற கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட். கேஎஸ் ஆர்டிசியோ ஏதோ ஒன்றான அதான். இது வந்து இதுலேருந்து நாலு கிலோமீட்டர் போகணும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. அது பெரிய நீண்ட தூரங்கள். இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். கோடிக்கல் கோடிக்கல் என்ற ஊருக்கு போகிறதுக்குரிய பேருந்தை தேடுறேன்னு காணையில் நல்ல தரமாக செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. சின்ன இடம் தான், நான் கர்நாடகா அரசாங்கம் வேறு மாதிரி. என்னெல்லாம் காணையில் கேரளா மாதிரி தான் இது. மங்களூரு கோடிக்கல் இந்தா இருக்கு கோடிக்கல். இலங்கை போகிறோம், இலங்கை போகிறோம், இலங்கை தமிழாக்களை தேடி போகிறோம். இங்கே இருக்கணுமா? ஆனால் கோடிக்கல் போமோ? எப்போவுமே நான் கடைசி சீட்டான் சரி. ஏன்னு சொன்னா பொறுமையாக அது வீடியோ எடுக்கிறாங்கிறதுக்கு நல்லா இடையில இருந்து ஆக்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். பஸ் வலிக்கிட்டு பாருங்க. அதே இடம் அதே இது. ஞாயிற்றுக்கிழமை பாருங்க எப்படி இருக்காண்டு. வேற என்ன பாருங்க, கோடிக்கலுக்கு போகிற வழியில் எப்படி இருக்காண்டு. இங்கே வீடுகளை பாருங்களேன், ஓட்டு வீடு நல்ல வடிவாக இருக்குது. உங்களோட இலங்கை மாதிரியே இருக்குது.
ஆடு. இந்த இதில் ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, கிறிஸ்டியன் பள்ளிக்கூடம். என்னடா இந்த கோடிக்கல் என்ற ஊரில் வந்து இலங்கை தமிழாக்கள் நிறைய பேர் இருக்கணும் மாமன் சொல்லி ஒருக்க வீடியோ போட்டுதான் யூடியூப்ல, அவையில தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரியாண்டு. கோடிக்கல் என்ற ஊருக்கு போகிறதுக்குரிய ரோட்டுக்குள்ள அளவு போய் கொண்டு இவையிலெல்லாம் கோடிக்கலுக்கு போகிறாங்களான்னு இதுலையா தமிழ் ஆக்களா இங்கத்தி ஆக்கலன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. தமிழ்னு கேட்டால் பிரச்சனை, சண்டை பிடிப்பாங்களாக்கம். சின்ன சின்ன ஒழுங்கு கடையெல்லாம் பஸ் போகுது வேங்க குச்சி ஒழுங்குகளுக்கு ஆள. ஆனால் பெரிய பெரிய வீடுகள் கட்டி வச்சிங்கன்னா ஒரு பாட்டிக்கிற நிற்கிறா கடைகள். கோடிக்கலுக்கு போகிறதுக்குரிய ரோட்டில் இருக்க பாருங்க பாதைகள் எப்படி இருக்கு, அந்த கடைகள்.
இது மலையாள பாட்டும் கன்னட பாட்டு போல. இது கோடிக்கல்லாம்.